ஆனால் இவங்களுக்கு வந்து சுத்தமாக வெஜிடேபிளே பிடிக்காது. கேரட் பீட்ரூட்னா அவ்வளோ நல்லது சார். ஆனால் அதெல்லாம் பார்த்தாலே ஏதோ நான் விஷத்தை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்க மாதிரி அப்படி ஒரு இது.
கேரட் பீட்ரூட் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
வெஜிடபிள்ஸே அந்த அளவுக்கு பிடிக்காது சார். நான் நான்வெஜ் நல்லா சாப்பிடுவேன் சார். சரிங்களா? லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா வந்து போட்டி செஞ்சாங்க வீட்ல. அது வந்து எனக்கு பிடிக்காது. நான் வந்து கேட்டேன், எனக்கு வேற ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். ஆனா இல்ல இது இருக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இல்ல சரி ஓகே, நான் போயிட்டு போன்லெஸ் சிக்கன் வாங்கின்னு வந்து நான் தனியா செஞ்சு நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்து நல்லாவே இல்ல இது அப்படின்றாங்க சார்.
சார் வேகவே இல்லை சார்.
அப்படின்னு சொன்னா எப்படி?
அது சிக்கன் வேகாமல் எப்படி சார் சாப்பிட முடியும்? இதே அந்த மட்டனில் போட்டி குழம்புலாம் சாப்பிடுப்பா அப்படின்னா அதெல்லாம் வேணாம். சுத்தமாக அன்றைக்கி சாப்பிடல சார் அந்த போட்டி குழம்பு. அவர் செஞ்ச சிக்கனை மட்டும் தான் அப்படி என்ன உனக்கு ஒரு ஏற்றுக்காத தன்மையா உனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல. எல்லாத்துலேயுமே இப்படி இருந்தால் தப்பு தானே சார். அது ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் சாப்பிட சொல்கிறேன். தினமும் ஆஃபீஸில் வந்து பிரியாணி பிரியாணினா அது என்ன சார் நல்லது? ஹீட்டு தான் சார் அதிகமாக ஆகும். அப்புறம் ஹேர் ஃபால் ஆகுது, எனக்கு இந்த மாதிரி யாருக்கு சீக்கிரமாக எனக்கு முடி கொட்டிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் என்ன சார்?